கண்டுகளை நாட்டினதுக்கு பிறகு ஆரம்பத்தில் வந்து அடிக்கட்டு பசலைகளை போடுவாங்க. பாரம்பரிய முறையில் அனுபவமாக இந்த விவசாயிகள் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் கண்டு வேர் வச்சுட்டு அர்த்தம். அப்போ நாங்கள் அந்த டைமுக்கு என்ன செய்யணும்னு சொன்னால் வளர்ச்சியை தூண்டக்கூடிய கத்தரி 45 நாட்களுக்கு பிறகு பூத்து காய்க்க தொடங்கும். பிறகு வந்து அந்த தண்டு வதங்கி இப்போ ஓட்ட துளைச்ச பிறகு அந்த வதங்கின தண்டை பொட்டாசியம் என்ன செய்யும்னா தாவரத்துல தண்டை அந்த தளப்புகளை உடைச்சி விட்டோம்னா திரும்ப அதுல இருந்து நாங்கள் ஒவ்வொரு கட்டத்திலே எவ்வளவு பசலை போட வேணும்னு சொல்லி கணக்குக்கு பார்த்து நாங்கள் போட்டோம். வணக்கம் மக்களே, மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்திருக்கிறோம்னு சொன்னால் ஒரு கத்தரி தோட்டம் ஒன்று தான் வந்திருக்கிறேன். என்னென்னு சொன்னால் சப்ஸ்கிரைபர் ஒருவர் கேட்டிருந்தார், ஒரு கத்தரி தோட்டம் கொண்ட வீடியோ எடுத்து சொல்லி. நிறைய இடத்துல செஞ்சிருக்கிறாங்க. இருந்தாலும் இன்றைக்கு பார்க்க வந்த கத்தரி தோட்டம் கொஞ்சம் கொஞ்சம் அவ்வளோ நல்ல இல்லைன்னு சொல்ல வரேன். என்னன்னு சொன்னால் இதில் வந்து நோய்கள் நிறைய வந்து வந்திருக்கிறாங்க. அந்த கத்தரி தோட்டம் பார்க்குறது கொஞ்சம் நல்ல இல்லாமல் இருக்கும். ஆனால் இருந்தாலும் கத்தரி தோட்டம் செய்கிற சம்மந்தமாக உங்களோட இன்றைக்கு ஷேர் பண்ண போகிறேன். நம்ம தொடர்ந்து வீடியோ பாருங்கள். கத்தரி தோட்டம் எப்படி செய்கிறது, அதில் என்னென்ன நோய்கள் வருது, அதே நேரம் என்னென்ன டைமுக்கு பசலை போட வேணும், அதே போல் கத்தரியை நாட்டிட்டு நாங்கள் வருமானம் என்னமா எடுக்கலாமா இல்லையான்னு சொல்லி நிறைய விஷயம் பார்க்க போகிறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வீடியோ ஒரு நல்ல சுவாரஸ்யமாக வரும். அதே நேரம் கத்தரி செய்யணுமென்று ஆர்வமாக இருக்கிறவங்களுக்கு வந்து இது பயனுள்ளமாக இருக்குமென்று நான் நம்புறேன். வாங்க இப்போ கத்தரி தோட்டம் சம்பந்தமான விஷயங்களை பார்ப்போம். மற்றது கத்தரி தோட்டம் தொடர்பாக ஏற்கனவே சேனலில் ஒரு வீடியோ இருக்குது. இருந்தாலும் இன்னொரு வீடியோ நாங்கள் போடுவோம் மட்டும் சொல்லிட்டு அப்போ இந்த கத்தரி தோட்டம் கொண்டு வந்திருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் நிற்கிறது உள்ள பின்னால் பார்த்தீங்கன்னா எனக்கு பின்னுக்கு தெரியும் கத்தரி தோட்டம் இருக்குது. அந்த வகையில் இந்த இடத்துல தற்போதைக்கு ஒரு 3000 கண்டுகள் வந்து கத்தரி நாட்டிருக்கிறேன். அதே நேரம் அந்த கத்தரி வந்து இப்போ ஒரு அளவு நிலை நல்ல நிலையில இந்த என்னன்னு சொன்னால் திடீரென்று ஏற்பட்ட காலநிலை மாற்றத்தாலேயோ அல்லது வேறு எதுவும் பிரச்சனையோ தெரியல, நோய்கள் பரவி காணப்படுது. அதனால நான் இன்றைக்கு இந்த கத்தரி தோட்டத்தை காட்டுறது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு வந்த இடத்துல இந்த கத்தரி தோட்டத்தை பார்க்க கிடைச்ச நல்ல விஷயம் நினைக்கிறேன். ஏன்னா கத்தரியில் என்ன மாதிரியான நோய்கள் உருவாகுதுன்னு சொல்லியும் அப்போ நான் காட்டுறது வசதியாக இருக்கு. ஏன்னா ஒரு நல்ல கத்தரி தோட்டத்தை காட்ட போனோம்னு சொன்னால் அந்த கத்தரி தோட்டத்தில் இருக்கிற நோயில வந்து காட்ட இயலாது. அப்போ பொதுவாக நோயால் பாதிக்கப்பட்ட ஒரு தோட்டத்தை காட்டுற நேரம் என்ன மாதிரின்னு சொல்லி நோய்கள் என்ன இருக்குன்னு சொல்லி காட்டலாம். சரி மக்களே, நாங்கள் வந்து தோட்டத்தை சுற்றி பார்ப்போம். தோட்டத்தில் உரிமையாளர் சொல்லியிருந்தவர் வந்து 7000 கத்தரி கன்றுகள் நாட்டி இருக்காரு சொல்லியிருந்தவர். அப்போ நான் இந்த வீடியோவை உங்களுக்கு பகுதிகளாக உடைச்சி தருவோம்னா நான் யோசிக்கிறேன். ஏன்னு சொன்னால் நான் அந்த கத்தரி செய்ய சம்பந்தமாக வந்து நிறைய விடயங்களை உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். அப்போ எல்லா விடயங்களையும் வந்து முழுமையாக பார்ப்பீங்களோ தெரியல. அந்த வகையில் நான் இந்த வீடியோவை இரண்டு பகுதிகளாக வந்து உடைச்சி தாரேன். அப்போ நீங்கள் ஒவ்வொரு பகுதியிலே என்ன விடயத்தை சொல்கிறேன்னு நீங்கள் தெளிவாக கேட்டுக்கொள்வதன் மூலம் ஒரு கத்தரி தோட்டத்தை செய்யக்கொள்ள என்னென்ன பிரச்சனைகள் வருது, நாங்கள் அதை எப்படி சந்தைப்படுத்தலாம், என்னென்ன முறையிலான அந்த கத்தரி தோட்டம் செய்கிறதுக்காக என்னென்ன விடயங்களை நாங்கள் கையாள வேணும்னு சொல்லி நிறைய விடயங்கள் சொல்ல போகிறோம். அப்போ நான் முதலாவது பகுதியில் கத்தரி தோட்டம் எப்படி நட வேணும் என்று சொல்லியும், அதே நேரம் கத்தரி தோட்டத்திலிருந்து மாதம் அல்லது வாரம் ஒன்றுக்கு நாங்கள் குறைந்தது 3 லட்சம் ரூபாயாவது வருமானம் எடுக்கலாமா இல்லையான்றதை வந்து நான் சொல்ல போகிறேன். அப்போ முதலாவது பகுதி எப்படி இருக்குமென்று பார்க்குறதுக்கு முதல்ல இந்த தோட்டத்தில் இருக்கிற கத்தரி செடிகளை வந்து சுற்றி பார்ப்போம் நாங்கள் என்ன நடந்திருக்குன்னு சொல்லி. அப்போ நான் அந்த அண்ணாட்ட கேட்டிருந்தேன். நான் அவர் வந்து வீடியோவுக்கு வந்து நேரில் கதைக்க விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு, அப்போ அவர் என்ன மாதிரி என்று சொல்லி முறைகளை சொல்லியிருந்தவர். எல்லாரும் பழமையாக செய்கிற முறை தான், எல்லாருக்கும் வந்து தோட்டம் செய்ய தெரியும். அந்த முறைகளை பின்பற்றி தான் நாங்கள் செய்வோம், ஒன்றும் மாறுபாடு இல்லை. என்ன சின்ன சின்ன வித்தியாசங்கள் இருக்கும். என்ன வித்தியாசங்கள் என்று சொன்னால், நாங்கள் பயிரை வளர்க்குறதுக்காக வேண்டியும் அதிலிருந்து நாங்கள் நிறைய விளைச்சல் எடுத்துக்கொள்றதுக்காக வேண்டியும் பொருத்தமான பசலைகளை பயன்படுத்த வேண்டும். அது ஒவ்வொருவருடைய அனுபவத்தின் அடிப்படையில் அந்த பசலைகளை பயன்படுத்துவாங்க. அந்த வகையில் நான் இவர் அனுபவத்தை கேட்டு தெரிஞ்சு கொள்வோம்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கு வந்தேன். நான் இப்போ இவர தோட்டம் என்ன நிலையில் இருக்குன்னு சொன்னால் கொஞ்சம் பாதிக்கப்பட்ட நிலையில இருக்குது. காரணம் என்னன்னு சொன்னால், திடீரென்று ஏற்பட்ட காலநிலை மாற்றம், அதாவது அதிக வெப்பம் காரணமாக இந்த கத்தரி தோட்டத்தில் கத்தரி இலைகள் வந்து நிறமாற்றத்துக்கு உள்ளாகி இருக்குது. நான் என்னென்னு சொன்னால் இன்றைக்கு தேடி வந்தது அந்த நோய்கள் இருந்தால் இல்லை காட்டுவோம்னு சொல்லி தான் தேடி வந்தேன் நான். ஆனால் நோய்கள் இந்த தோட்டத்தில் இல்லை. என்னென்னு சொன்னால் கத்தரியில் ஏற்படுற பிரதானமான நோய் என்று சொன்னால் நாங்கள் அந்த பங்கசு வாடலை சொல்லுவோம். அது ஒரு கட்டுப்படுத்த முடியாத நோய். அப்போ இந்த நோயை பற்றி நான் அடுத்த பகுதியில் உங்களுக்கு சொல்லுவேன். அப்போ நாங்கள் இப்போ வந்து முதலாவது கத்தரி கண்ணை நடும்போது என்ன முறையில் நாட்டுறேன்னு சொல்லி பார்ப்போம். நாங்கள் என்ன சொன்னால் நாங்கள் உண்மையாக கத்தரி கன்றுகளை பதியம் போட வேணும். நாங்கள் கன்றுகள் பதியம் போடுறதுக்காக வேண்டி வித்துக்களை பயன்படுத்துவோம். வித்துக்கள் வந்து இப்போ பலதரமான வித்துக்கள் காணப்படுது. குறிப்பாக வந்து உற்பத்தியை அதிகரிக்க வேணும், விளைச்சல் அதிகமாக கிடைக்க வேணும் என்ற நோக்கத்தில் இப்போ ஹைபிரிட் வித்துகள் வந்திருக்குது. அந்த வகையில் ஆரம்ப காலங்களில் பாரம்பரிய தாவர வித்துக்கள், அதாவது பாரம்பரியமாக செய்யப்பட்டு வந்த கத்தரி விதைகளை பயன்படுத்தி கத்தரி செடிகளை ஈடுபட்டவங்க. ஆனால் இப்போ வந்து அந்த கத்தரி செடிகளை வளர்க்குற வீதம் மிகவும் குறைவாக காணப்படுது. காரணம் என்னன்னு சொன்னால் அந்த கத்தரியில வந்து இந்த காய் துளைப்பான் வந்து என்ன செய்யும்னு சொன்னால் காய்களை விரைவாக தாக்கத்துக்கு உள்ளாகும். அதனால புழு உருவாகும் காயில. மார்க்கெட்டில் விற்க போகிற நேரத்தில் விலை குறைவாக காணப்படும். அதனால அந்த கத்தரியை செய்கிறாங்கல்ல. என்னென்னு சொன்னால் காய் வந்து அதில் மிகவும் மென்மையான காயாக இருக்கும், சொப்டாக இருக்கும், கடினமான காயாக இருக்காது. அப்போ மென்மையான காயாக இருக்கிறதுனால இலகுவாக காய் துளைப்பான் அதை துளைச்சி உள்ளுக்குள்ளே வந்து புழு வந்து உருவாகிற தன்மை இருக்கிறதுனால இப்போ அதை செய்கிற வீதம் குறைவாக இருக்குது. ஆரம்ப காலங்களில் செய்தவங்க தான் அந்த நேரத்தில் வந்து சூழல் இயற்கையான நோய் எதிர்ப்பு சக்தியோடு இருந்தது. இப்போ வந்து ஹைபிரிட் விதைகளை பயன்படுத்துறதுனால வந்து சூழல்ல இயற்கையான நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாமல் போயிட்டு, அதனால இப்போ வந்து அப்படியான பயிர்களை செய்கிற வீதமும் குறைஞ்சி அதிக விளைச்சல் எடுக்க வேணுமன்றதுக்காக வேண்டி நாங்கள் ஹைபிரிட் விதைகளை வந்து நாடி போகிறோம். அதனால அதிக விளைச்சல் கிடைக்குது. விளைச்சல் அதிகமாக கிடைக்கிறப்ப சந்தையிலிருந்து எங்களுக்கு வார லாபமும் அதிகமாக கிடைக்குது என்று தான் சொல்ல வேணும். அந்த வகையில் பாரம்பரிய விதைகளை நாங்கள் இப்போ மறந்துட்டோம். ஆனால் இப்போ வந்து ஹைபிரிட் விதைகளை பயன்படுத்தி தான் நிறைய கத்தரி செய்கையில் ஈடுபடுறாங்க. காரணம் கேட்டால் நோய் தாக்கம் என்று இப்போ சொல்லுவாங்க. அப்போ நாங்கள் ஒரு கத்தரி செடியை நடுகை செய்யணும்னா முதல்ல கத்தரி பருப்புகளை பதியம் போட்டு பதியத்திலிருந்து கண்டுகளை பிடுங்கி தான் நாட்ட வேணும். இப்போ நாட்டு மேடை அமைச்சு நாங்கள் நாட்டு மேடையில் பதியத்தை போடுறதுக்காக வேண்டி விதைகளை வந்து கடையில் காசு கொடுத்து வாங்குவோம். அதில் விதைகள் இருக்கு, நான் பேர் சொல்லலை. குறிப்பாக வந்து ஹைப்ரிட் விதைகள் என்று கேட்டால் கடைகளில் பெற்றுக்கொள்ளலாம். இப்போ நாட்டு மேடையை எப்படி தயார் செய்ய வேணும்னு சொன்னால், உண்மையாக நாட்டு மேடை கண்டு ஒரு பொருத்தமான இடத்தை தெரிவு செய்ய வேணும். அந்த இடத்துல நல்ல சூரிய ஒளி படக்கூடிய வகையில் நாங்கள் அதை ஒழுங்குபடுத்தி கொள்ள வேணும். பிறகு நாட்டு மேடை போட வேண்டிய இடத்துல கொத்தி அதோட மாட்டு எருவெல்லாம் கலந்து ஒரு ஒழுங்கான முறையில் நேர்த்தியாக சமமான மட்டத்தில் உருவாக்கி எடுக்க வேணும் நாங்கள். அதுக்கு பிறகு வித்துக்களை போட்டு நாட்டு மேடையில் நாங்கள் நாற்றுகளை முளைக்க செய்வோம். வித்துக்களை போட்டு முளைக்க செய்கிற நேரம் வித்துக்கள் ஒரு 4 தொடக்கம் 5 நாட்களுக்குள்ள முளை கட்டி நாற்றுகளாக சின்ன சின்ன கன்றுகளாக உருவாகி வரும். அதுக்கு பிறகு நாங்கள் அந்த நாற்றுக்களை என்ன செய்வோம்னா, பதியத்திலிருந்து 20 நாள்ல இருந்து 25 நாட்களுக்குள்ள உண்மையாக வந்து கன்றுகளை பிடுங்கி நாட்ட வேணும் நாங்கள். அப்பதான் அந்த கன்று ஆரோக்கியமான கண்டாக வந்து வளரக்கூடிய தன்மையை காணலாம். ஏனென்று சொன்னால் கன்றுகள் 25 நாளை கடந்து போகிற நேரம் உயரமாக கன்றுகள் வளரும், இடைவெளி காணாமல் இருக்கும். அப்போ பசலைக்கு போட்டி போடும் மற்ற கன்றுகளோட. அதால் ஒரு திடகாத்திரம் ஆரோக்கியமான கண்டா கிடைக்காது. அதனால் என்ன செய்யறேன்னு சொன்னால், நாங்கள் 20 நாள்லேருந்து 25 நாளுக்குள்ளே கண்டை பிடுங்குவோம். அது மட்டும் இல்லாமலுக்கு 20 நாள்ல இருந்து 25 நாளுக்குள்ள கண்டை பிடுங்கி நாட்டினம் என்று சொன்னால் கண்டு இலகுவாக வேர் கொண்டு சரியாக ஒரு வாரத்துக்குள்ள அந்த கண்டுல வேர் வச்சுட்டு நல்லா வளர்ந்து வரும். இல்லாட்டா கொஞ்சம் வேர் வைக்கிறது கடினமாக இருக்கும். அதே நேரம் நாங்கள் பசலையில பயன்படுத்துறது கஷ்டமாக இருக்கும். அதனால் 20 தொடக்கம் 25 நாளைக்குள்ள நாங்கள் கண்டை நாட்டுறது உண்மையில மிகவும் பொருத்தமான ஒரு நிலை என்று சொல்ல வேணும். அடுத்தது கண்டுகளை நாட்டுற நேரத்தில் எப்படி இடைவெளி இருக்க வேணும்னு சொன்னால், கண்டுக்கு குறைந்தது 2 கண்டுகளுக்கு இடையிலான இடைவெளி 3 அடியாகவும், அதே போல 2 லைன்களுக்கு இடையிலான இடைவெளி வந்து 3 அடியாகவும் குறைந்தது காணப்பட வேண்டும். ஏனென்று சொன்னால் அப்படி இருந்தால் தான் நாங்கள் விரைவாக நோய் தாக்கத்திலிருந்து நோய் தாக்கத்துக்கு உள்ளாகாமலுக்கு பாதுகாத்து கொள்ள முடியும். அதே நேரம் கத்தரி வந்து கிளை அடித்து வளர்ற ஒரு செடி. அப்போ அது நாங்கள் இடைவெளி வச்சு வளர்த்தோம்னு சொன்னால் கிளைகள் வந்து பரம்பி வளரும். அதால் எங்களுக்கு விளைச்சலும் கூடும், நிறைய பூக்கள் உருவாகும் அந்த கிளைகள்ல இருந்து. அதே நேரம் விளைச்சலும் கூடையா இருக்கும். அதே நேரம் நோயும் கட்டுப்படக்கூடிய நிலைமையில் இருக்கும் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு. அப்போ நெருக்கி நாங்கள் இடைவெளியை குறைச்சி நாட்டினோம் என்று சொன்னால் நோய்கள் வந்து விரைவாக பரவும். அதனால நாங்கள் என்ன செய்வோம் என்று சொன்னால், கண்டுகளுக்கு இடையிலான இடைவெளி 3 அடியாகவும் 2 வரிசைகளுக்கு இடையிலான இடைவெளி 3 அடியாகவும் எடுக்கிறப்ப எங்களுக்கு இலகுவாக நோய்களையும் கட்டுப்படுத்தக்கூடியதாக இருக்கும், விளைச்சலை கூட பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அப்போ நாங்கள் 20 தொடங்க 25 நாட்களுக்குள்ள பிடுங்கின கண்டை நாங்கள் இந்த இடைவெளியில நாட்டுகின்ற சந்தர்ப்பத்தில் அது வேர் வைக்கும் வரை கொஞ்சம் கடினமாக தான் இருக்குது. ஏனென்றால் இடைவெளி அதிகம், நிழல் இல்லை, மறைப்பில்லை. அதனால கண்டுகள் சூரிய ஒளி தாக்கத்தில் படும்போது விரைவாக வாடுகின்ற தன்மை அல்லது இறந்து போகிற கண்டு இறந்து போகிற நிலை உருவாகும். அப்போ அதை தவிர்க்கிறதுக்காக வேண்டி நாங்கள் என்ன செய்ய வேணும்னு சொன்னால், அதிகமான வெப்பம் இருக்கிற நேரத்தில், அது குறிப்பாக 12 மணி இருந்து ஒரு 2-3 மணி வரை அதிகமான வெப்பம் காணப்படும். அந்த டைமில் நாங்கள் நீரை ஒரு தெளியல் தன்மையில் தெளித்து விட்டோம்னு சொன்னால் வெப்பநிலையை கட்டுப்படுத்தி நாற்றுகளுக்கு குளிர்ச்சியான சூழலை உருவாக்கலாம். அந்த கன்றுகளுக்கு குளிர்ச்சியான ஒரு சூழலை உருவாக்கினோம்னா கன்றுகள் வதங்காமலுக்கு இருக்கும். அதுக்கு பிறகு நாங்கள் பின்னேரமும் அதே போல் ஒரு இன்னொரு தெளியல் தண்ணி ஒன்றை கொடுத்தோம்னு சொன்னால் அது இரவையில் அந்த மண்ணில் இருந்து வெப்பம் இழக்கப்படுற சந்தர்ப்பத்தில் தாவரத்துக்கு பாதிப்பு இல்லாமல் குளிர்ச்சியான தன்மையை கொடுக்கும். அப்போ விரைவாக வந்து ஒரு வாரத்துக்குள்ளே என்ன நடக்கும்னா அவ்வளவு தாவரங்களும் இலகுவாக வேர் வச்சிரும். அதுக்கு பிறகு நாங்கள் தாவரத்துக்கு தேவையான பசலையை போட்டு தாவரத்தை வளர்த்துட்டு போயிடலாம்.